தலைமகனை இளைஞர் போல் ஜல்லிக்கட்டு காளை போல் துள்ளி குதித்து வர்றார் பாரு நம்ம முதலமைச்சர். அவர் கலரப்பாரியா, ஜல்லிக்கட்டு காளை மாதிரி அவர் ஆளு தலை கலரப்பாரியா. அங்க பாரியா எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை, எங்க தங்க தலைமகனை பாரியா, எங்க தங்க தலைமகனை பாரியா, அவர் கலரப்பாரியா, ஜல்லிக்கட்டு காளை போல துள்ளி குதிச்சு வர்றாரு எங்க ஜல்லிக்கட்டு நாயகன். சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை 9 மாதத்தில் கட்டி முடித்த கத்தமா கேட்கல, சத்தமா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, தெரிக்க விடலாமா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் அரசு இசைக்கல்லூரி மதுரை.
கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. இந்த இனிய தருணத்தில் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழர்களின் பாரம்பரியத்தை உலகறிய செய்யும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு மணிமகுடம் சேர்க்கும் விதமாக அலங்காநல்லூர் கீழக்கரையில் பிரம்மாண்டமாக கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அமைந்துள்ளார்கள். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுப்பணித்துறையின் மூலம் பொதுப்பணித்துறையின் மூலம் 18/3/2023 அன்று கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட 10 மாதங்களிலே முழுமையாக நிறைவேற்றப்பட்ட உலக தரத்தில் மிக பிரமாண்டமாக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டுக்காக உலக அளவில் அமைக்கப்பட்டுள்ள முதல் அரங்கம் இது என்பது வரலாற்று சிறப்பு. இந்த அரங்கம் அமைக்கப்பட்டதன் மூலம் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உலக அரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட அரங்கம் திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பான விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகள் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் பங்கேற்றுள்ள மாடுபிடி வீரர்கள், காளை வளர்ப்போர்கள், பொதுமக்கள், பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதல் சிலையுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கின் மாதிரி வடிவமைப்பு நினைவு பரிசாக வழங்கப்பட உள்ளது. தற்போது வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நன்றி. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கமே ஒரு வரலாறு. அதிலும் 9 மாதங்களில் இதன் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு. சிறப்பிப்பார்கள். ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
உலக உயிர்களுள் மூத்த இனமாம் தமிழினத்திற்கென பல சிறப்புகள் உண்டு. அவற்றுள் முதன்மை பெறுவது ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு.
நன்றி.
இப்படி தமிழர் பண்பாட்டின் முக்கிய அங்கமான ஜல்லிக்கட்டினை சிறப்பித்து அதனை மேலும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லும் முன்னெடுப்பார் அலங்காநல்லூரில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்படும் என்று அறிவித்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.
அரங்கமே ஒரு வரலாறு. அதிலும் 9 மாதங்களில் இதன் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை என்பதும் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கது. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு.
ஸ்டாலின் அவர்கள்.
ஏறு தழுவுதலின் சிலை மாதிரி நினைவு பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு
ஜல்லிக்கட்டுக்கென்றே தனியாக பிரம்மாண்டமான மைதானம் அமைக்கப்பட உள்ளது.
உலக உயிர்களுள் இனமாம் தமிழினத்திற்கென பல சிறப்புகள் உண்டு.
வழங்கப்படுகிறது.
அவற்றுள் முதன்மை பெறுவது ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு. இப்படி தமிழர் பண்பாட்டின் முக்கிய அங்கமான ஜல்லிக்கட்டினை சிறப்பித்து அதனை மேலும் அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்லும் முன்னெடுப்பார் அலங்காநல்லூரில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்படும் என்று அறிவித்தார்.
கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் குறித்த ஒரு சிறப்பு காணொளி.
இன்றைய ஜல்லிக்கட்டு துவக்கத்தில் ஐந்திணைகளில் ஒன்றான முல்லை திணையில் வாழ்ந்த மேய்ச்சல் இன மக்களான ஆயர் ஆய்ச்சியர் ஏறு தழுவும் வழக்கத்தை கொண்டிருந்தனர் என்றும் சங்க இலக்கியங்களான கலித்தொகை தெரிவிக்கின்றன.
தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
இன்றும் தமிழ்நாட்டில் நடைபெறும் தொல்லியல் ஆராய்ச்சியில் ஏறு தழுவுதல் குறித்த சித்திரங்கள், குகை ஓவியங்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் உள்ள கல்லூத்து மேட்டுப்பட்டி என்ற கிராமத்தில் காளையை அடக்கும் வீரனின் சித்திரம் ஒன்று கிடைத்துள்ளது. அது சிந்து சமவெளியில் கிடைத்த ஒரு சித்திரத்தோடு ஒத்துப்போகிறது. இப்படி ஜல்லிக்கட்டின் தலைநகராக விளங்கும் மதுரை மண்ணில் நம் உணர்வோடும் உயிரோடும் பண்பாடோடும் கலந்த ஜல்லிக்கட்டை அடுத்த தலைமுறைக்கும் உலக அரங்கிற்கும் எடுத்துச் சொல்லும் முன்னெடுப்பாய் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் எண்ணப்படி மதுரை மாவட்டம் கீழக்கரை கிராமத்தில் உலகத் தரத்தில் ஒரு பிரம்மாண்ட அரங்கம் கட்டப்பட்டுள்ளது. அதுவே இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். 60.8 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பிரம்மாண்டமான அரங்கில் வாடிவாசல், காளைகளுக்கான காத்திருப்பு தயார் நிலை கூடம், கால்நடை மருத்துவமனை, மாடுபிடி வீரர்கள் முதலுதவி கூடம், முக்கிய பிரமுகர்களுக்கான அறைகள், ஊடகவியலாளர்கள் கூடம், ஆண்கள் ஒப்பனை அறை, பெண்கள் ஒப்பனை அறை என நல்ல சுகாதார வசதியுடனும் பாதுகாப்பு அம்சத்துடனும் சுமார் 5000 பார்வையாளர்கள் பார்க்கும் வகையில் பிரமிப்பூட்டும் விதமாக உருவாகியிருக்கிறது இந்த பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு அரங்கம். மேலும் மாணவர்களுக்கு ஜல்லிக்கட்டின் வரலாற்றையும் அதன் சிறப்பையும் எளிதில் எடுத்துக் கூறும் விதமாக அருங்காட்சியகம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் கலை, பண்பாடு மற்றும் வரலாற்றை பறைசாற்றக்கூடிய இந்த பிரம்மாண்ட அரங்கத்தை உலகத் தமிழர்கள் அனைவரும் போற்றும் வகையில் இன்று நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். காளைகள், மாடுபிடி வீரர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்புக்கும் பயன்படும் வகையில் உருவாகியிருக்கும் இந்த மேன்மையான திட்டத்திற்கு தங்களின் பெரும் பங்களிப்பை வழங்கியதில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை பெருமிதம் கொள்கிறது. கட்டமைப்புகள் உருவாக்குவோம், வாழ்க்கையை உயர்வாக்குவோம்.
உலகின் முதல் பிரத்யேக ஏறு தழுவலுக்கான அரங்கினை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற உங்களின் பலத்த கரவொலிகளுடன் அன்புடன் அழைக்கிறோம்.
வீரர்களும் தீரர்களும் வாழும் மதுரை மண்ணில் வீரர்கள் ஆடும் விளையாட்டான ஏறுதழுவுதல் அரங்க திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் ஐ. பெரியசாமி அவர்களே, ஏவா வேலு அவர்களே, மூர்த்தி அவர்களே, PTR Palanivel Thiagarajan உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, வீரம் செறிந்த காளைகளை வளர்த்த குடும்பத்தினர்களே, காளைகளை தழுவ இருக்கக்கூடிய இளங்காளையர்களே, பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வீரதீர விளையாட்டு களத்தை திறந்து வைக்க வந்திருக்கிறேன். மதுரையை தூங்கா நகரம் என்பார்கள். போட்டி என்று வந்துவிட்டால் தோல்வியை தூள் தூளாக்கும் நகரம் என்பதை வாடிவாசல் ஆண்டுதோறும் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. தமிழர் பண்பாட்டு விளையாட்டான ஏறுதழுவுதலுக்கு சங்கம் வளர்த்த மதுரையில் இந்த மாபெரும் அரங்கம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக அரசால் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. அதுவும் தமிழின தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற ஆண்டில் அமைக்கப்பட்டிருப்பது கூடுதல் சிறப்பு. பல்லாயிரம் ஆண்டு பெருமை கொண்ட நம்முடைய தமிழினம் கொண்டாடும் ஏறு தழுவுவதற்கான அரங்கத்தை கட்டி எழுப்பியவன் இந்த ஸ்டாலின் என்று வரலாற்று என்னுடைய பெயர் இடம்பெறுவது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை.
திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைந்து 3 ஆண்டுகள் ஆகியிருக்கு. அதுக்குள்ள 3 முக்கியமான கம்பீர சின்னங்களை இந்த மதுரையில ஏற்படுத்தி இருக்கோம். ஒன்று, தமிழினத்தோட பழமையை சொல்ற கீழடி அருங்காட்சியகம் மதுரைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது, கலைஞர் பேரால மாபெரும் நூலகம் பிரம்மாண்டமா மதுரை மாநகர்ல அறிவு மாளிகையா அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ மூணாவதா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் ஜல்லிக்கட்டுக்கு பேரு போன அலங்காநல்லூர்ல அமைக்கப்பட்டிருக்கு. இதை சொல்ற நேரத்தில் 2015ஆம் ஆண்டு அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் மதுரை ஒன்றிய மதுரைக்கு இந்த இங்க இருக்கிற இந்த இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசால கொண்டு வரப்படாத ஒரு திட்டமும் இருக்கு. அது உங்க ஞாபகத்துக்கு வந்தா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. இந்த அரங்கத்தை கம்பீரமாகவும் அழகாகவும் அமைச்சு கொடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவரோட சாதனை பட்டியலில் இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கமும் சேர்ந்துடுச்சு. சென்னையில கலைஞர் நினைவகமும் விரைவில் திறக்கப்பட இருக்கு. இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள். தை மாதம் பிறந்தால மாண்புமிகு மூர்த்தி ஜல்லிக்கட்டு மூர்த்தியா மாறிடுவார். கோட்டைக்கு கூட வராம ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இருந்துடுவார். அந்த அளவுக்கு ஏறுதழுதலுக்கு தனது உயிராக கருதக்கூடிய மூர்த்தியை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இங்கு அமைஞ்சிருக்க இந்த பண்பாட்டு சின்னம் தமிழினத்தினுடைய பண்பாட்டின் மரபின் தொடர்ச்சி. சிந்து சமவெளி காலத்து முத்திரைகள்லேயே திமிழ் காளைகள் இருக்கு. அதுல காளைகளோட நேர்கொண்ட பார்வையை நாம பார்க்கலாம். பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்பு இருந்த ஓவியங்கள்ல திரண்டு தொங்கும் தாடை, அகன்று வளைந்த கொம்பு கொண்ட காளைகள் இருக்கு. ஏன் கீழடியில் திமிழில் உள்ள காளையோட முழு எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு. முல்லை நில மக்களோட வீர விளையாட்டா இருந்திருக்கு. பழந்தமிழ் இலக்கியங்களையும் இதை பற்றி உயர்வா பாடப்பட்டிருக்கு.
எழுந்ததுகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலைஞர் பலர்னு ஏறுதழுவுதல் காட்சியை நம்ம கண் முன்ன கொண்டு வந்து காட்டுது கலித்தொகை. தை மாதம் தொடங்கி பொங்கலுக்காக முதல் 3 நாள் அரசு கருவூலத்தை தவிர மற்ற பொது அலுவலகங்கள்ல மூடணும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கவர்னர் அறிவிச்சிருக்கார். தமிழர்களோட பண்பாட்டை சரியாக அறிந்தவர்களாக அந்த காலத்து கவர்னர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆண்டுதோறும் தை மாதம் ஏறுதழுவுதல் நடக்கும்போது அலங்காநல்லூரும் அவனியாபுரமும் பாலமேடும் உற்சாகத்தோடு காணப்படும். இந்த பண்பாட்டு திருவிழா உலகம் முழுவதும் பேசப்படணும்னு தான் இந்த அரங்கத்தை அமைக்கிற முடிவை எடுத்தோம். தலைவர் கலைஞருக்கு ஏறுதழுவுதல் போட்டி மேல தனி பாசம் உண்டு. அதனாலதான் தன்னுடைய மூத்த பிள்ளையான முரசொலியின் சின்னமா ஏறுதழுவுதல் காட்சியை வச்சார். 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில ஏறுதழுவுதல் போட்டிகளை நடத்தியவர் கலைஞர். சல்லிக்கட்டு, ரேக்லா ரேஸ் போன்றவற்றை 2006ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை தடை செஞ்சப்போ பாதுகாப்பான முறையில நாங்கள் நடத்துவோம்னு உறுதியளிச்சு அனுமதியை பெற்றவர் தலைவர் கலைஞர். 2007ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சப்பவும் தடையை நீக்கிறதுக்காக வலுவான வாதங்களை வச்சு வாதாடினதும் போட்டிகள் நடத்தலாம்னு அனுமதியை பெற்றதும் கழக ஆட்சியில் தான். ஆட்சி மாறியதும் 2014ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத சூழல் வந்தது. நம்ம இளைஞர்கள் சேர்ந்து மெரினா தமிழர் புரட்சின்னு சொல்ற அளவுக்கு 2017 மிகப்பெரிய மக்கள் போராட்டம் சென்னை கடற்கரையில் நடந்துச்சு. அமைதி வழியில போராடினவங்க மேல வன்முறையை ஏவி கூட்டத்தை கலைச்சி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சி அவங்கள ஆட்டோக்குள்ளேயே வச்சு தீ வச்சு கொளுத்தி அந்த கொடுமையான காட்சியெல்லாம் அப்போ வெளியாச்சு. தமிழ்நாடு முழுக்க நடந்த போராட்டங்களுக்கு அதிமுக ஆட்சி அடிபணிஞ்சது. அதன் பிறகுதான் மீண்டும் ஏறுதழுவுதல் போட்டிகள் நடத்துகிற நிலை உருவாச்சு. ஆனாலும் நிரந்தர தீர்வு எட்டப்படலை. ஒவ்வொரு ஆண்டும் அனுமதி தரோம்ன்ற பேர்ல ஒன்றிய பாஜக அரசு நாடகம் ஆடுச்சு.
ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த வழக்கில் ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னது தெரியுமா? ஜல்லிக்கட்டு, மாட்டு வண்டி பந்தயம் உள்ளிட்ட போட்டிகளை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை. மாட்டு வண்டி பந்தயம், ஜல்லிக்கட்டு போட்டியை ஊக்குவிக்கும் திட்டமும் இல்லை. கிராமப்புற வீரர்களை ஊக்குவிக்கும் கேலோ இந்தியா உள்ளிட்ட எந்த திட்டத்தின் கீழும் ஜல்லிக்கட்டு இல்லை என்று தெரிவித்தார்கள் ஒன்றிய அரசு தரப்பில். நமது திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்தில் என்ன சொன்னது? ஜல்லிக்கட்டு வெறும் பொழுதுபோக்கு போட்டி இல்லை, அது உழவர்களோட வாழ்வோடும் பண்பாட்டோடும் கலந்தது. போட்டிகளை பாதுகாப்பாக நடத்துகிறோம், காளைகளை நமது குடும்பங்கள் கவனத்தோடு வளர்க்கிறோம்னு அழுத்தம் திருத்தமா வாதங்களை வச்சோம். திராவிட மாடல் அரசினுடைய தீவிர முயற்சியால் சல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கடந்த ஆண்டு மே மாதம் உச்ச நீதிமன்றத்தில் பெற்றோம். இவ்வளவு தடைகளையும் திமுக அரசு உடைச்சு எறிந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு ஏறுதழுவுதல் போட்டி கம்பீரமாக நடக்குது. இந்த சாதனை வரலாற்றோட தொடர்ச்சியா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவு அரங்கத்தில் காளைகள் ஏறுதழுவுதல் பற்றிய அருங்காட்சியகமும் நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கு. பல நூற்றாண்டுக்கு முந்தைய நூல்களும் ஓவியங்களும் புகைப்படங்களும் இங்கே இருக்கு. இதனை உருவாக்கி தந்த தமிழிணைய கல்விக் கழகத்துக்கு நன்றி. அன்னை தமிழ்நிலத்துக்கு பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு என பெயர் சூட்டினார். தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்று தந்தார் தலைவர் கலைஞர். இன்னைக்கு தமிழர் பண்பாட்டு அடையாளமாக ஏறுதழுவுதலுக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அரங்கம் அமைச்சிருக்கோம். இந்த தருணத்துல நான் உங்ககிட்ட கேட்க விரும்புவது, சாதி பிளவுகளும் மத வேறுபாடுகளும் தமிழர் ஒற்றுமையை சிதைக்க பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்பதை உணர்ந்து தமிழர் என்ற நமது அடையாளத்தோடு இது போன்ற பண்பாட்டு திருவிழாக்களை ஒற்றுமையாக நடத்துவோம். இந்த அரங்கில் காளைகள் வீரமாக களம் இறங்கட்டும், காளையர்கள் தீவிரமாக காளைகளை தழுவட்டும். தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமை உணர்வோடு கண்டுகளிப்போம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, வீர விளையாட்டான ஏறுதழுவுதல் வெல்க. நன்றி, வணக்கம்.
விழா பேருரையாற்றமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கீழக்கரை ஏறு தழுவுதல் நிகழ்வினை கொடியசைத்து தொடங்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடே அதிர போகுது. தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கி வைக்கிறார். எங்கள் நம்பிக்கை நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டின் விடிவெள்ளி இதோ துவக்கி வைக்கிறார். காலை சாய் மாடு வருதுப்பா, வர்ற மாடு சாய் மாடு, யாரும் பிடிக்காதீங்க.
வர்ற மாடு சாய் மாடு யாரும் பிடிக்காதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு சத்தமா கேட்கல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்கள் நம்பிக்கை நனவாக்கியவர். நாங்கள் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவாக இருப்போம். வர்ற மாடு சாய் மாடுப்பா. தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துள்ளி குதிச்சு சிங்கம் மாதிரி அருமையா போகுதியா. ஜல்லிக்கட்டு காலரடி சூப்பர். வேமா வேமா. அடுத்து வர்ற மாடு சாய் மாடு. தமிழ்நாடு முதல் அங்க பாரு எந்திரிச்சாரு பாரு எங்க முதலமைச்சர். எங்க ஜல்லிக்கட்டு நாயகன் எந்திரிச்சாரு பாருங்க. எங்க ஜல்லிக்கட்டு நாயகன் துள்ளி குதிச்சு இந்த காளைகளை பார்க்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. வேகமா விட்டு விடுங்க. அவுத்தாச்சு அவுத்தாச்சு. வர்ற மாடு சாய் மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. துள்ளி குதிச்சு சந்தோஷமா போகுதியா. உங்களுக்காண்டி தான் அந்த அரங்கம், உங்களுக்காக அந்த அரங்கம். இதோ முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. வேமா வேமா வேமா. வர்ற மாடு சாய் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றியோடும் விசுவாசமோடும் இருப்போம். எங்கள் ஜல்லிக்கட்டு நாயகனே, நீங்கள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் இந்த ஜல்லிக்கட்டு கலை அழிக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை இதோ பிறந்து விட்டது. 9 மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கம். வேமா வேமா. 9 மாதத்தில் பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். Super super. தொட்டு பார். வாழை புடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம். எங்க முதலமைச்சர் காரை கொடுப்பார், பைக்கும் கொடுப்பார், அனைத்தும் கொடுக்கிறார். 1 லட்சம் பணமும் கொடுக்கிறார். ரெண்டாவது வீரருக்கு 75,000, மூன்றாவது வீரருக்கு 50,000. சாய் மாடு சாய் மாடு. அடுத்து வர மாடை பிடிக்கலாம்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க தங்கம் வழங்கும் தங்க மோதிரம். எங்க தங்கத்து கையால ஒரு தங்க மோதிரம். யா மதுரைக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒதுக்கி தள்ளிக்குமா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். அந்த மாட்டோட ஓனர் இங்க வாப்பா. அந்த மாட்டோட ஓனர் இங்க ஓரம் பண்ணுங்க. 1 பவுன் தங்க மோதிரம் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாற்றுக்கும் எங்க தமிழ்நாடு சின்னவர் சார்பாக அண்ணன் உதயநிதி வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம், ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், தங்க மோதிரம். குன்னத்தூர் PR பிறை பாண்டி வாத்தியார் மாடுப்பான். காவேரியோட ஆண்டி. தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டுக்கு நான் வாரி துள்ளி குறைக்கிற ரெடியான 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது. ஐயோ அப்பா, மழைக்கால மச்சக்கால அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். ஒரு ஆள் தான் போகணும்.
அடுத்து வர்ற மாட்டுக்கு கொளிஞ்சிப்பட்டி சரவணன் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டத்து மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். சிறந்த மாட்டுப்புடி வீரருக்கு ஒரு காரும், சிறந்த காளைக்கு ஒரு காரும், 20 லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார். சிறந்த வீரருக்கு 1 லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக 25,000 இரண்டாவது வீரருக்கும், மூன்றாவது பரிசாக 50,000 தமிழ்நாடு அரசு சார்பாகவும் 2 பைக்கும். பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டே தெரிக்க ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. தமிழ்நாடே அதிரணும், தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர். கொழிஞ்சு பிடி சரம் கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா PR காரிப்பா ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR காரி. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக், சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக். சூப்பர் மாடு. மாட்டோட ஓடாதீங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது, மாட்டோட ஓடாதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துள்ளி குதிச்சு ஜல்லிக்கட்டு கால சிங்கம் போல விளையாடுது. அடுத்து நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா. மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஆனையூர் திவாகர் மாடு. பிடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக 20 லட்சம் மதிப்புள்ள ஒரு தார் கார். இரண்டாவது பரிசாக ஒரு பைக். மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த காளைக்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக், சிறந்த காளைக்கு ஒரு பைக். வர்ற மாடு PR செவலப்பா. PR செவல ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் PR செவலப்பா. தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், காளை வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ அப்பா, துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு. ஏ தொட்டுப்பார், தொட்டுப்பாரு. வீரர காலன் பதலம். மதுரை மாவட்டம் மேலமடை ST Prakash மாடு. மாண்புமிகு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே, மரக்கால மச்சக்கால ஜெயிச்சிட்டான்டா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், சிறந்த மாட்டிற்கு ஒரு கார்.